மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
தனுசு ராசிக்காரர்கள், உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டுல 5 கிரகங்கள் வராங்க. 7 கூடிய பாதகாதிபதி புதனும் இருக்கிறார். அடடா, இந்த நாள்ல என்ன பிரச்சனை? என்றுமே புரிந்து கொள்ளுங்கள், நாம் மிகவும் நேசிக்கும் ஒரு கம்பெனி, நாம் மிகவும் நேசிக்கும் ஒரு தொழிற்சாலை, நாம் மிகவும் நேசிக்கும் ஒரு பணியிடம், அங்க நமக்கு திருட்டு பட்டம் வர்ற மாதிரி ஒரு அசிங்கம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால தனுசு ராசிக்காரர்கள் அதை தாங்கக்கூடிய மன வலிமை கூட உங்களுக்கு கிடையாது. ஏன்னா ராசிநாதன் குரு, நீங்க ரொம்ப சாஃப்டஸ்ட். அது இன்னொருத்தரை ஹர்ட் பண்ற மாதிரி ஆகும். உங்களுக்கு எப்படி இது கிடைச்சது நான் தெரிஞ்சுக்கணும், எப்படி நீங்க கிடைச்சது அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா, தெரியலைங்க, என் வேலையை நான் பார்த்தேன், எனக்கு கொடுத்தாங்க, அவ்வளவுதான். சில விஷயங்களை கண்டு நண்பர்களே, எல்லா விஷயத்தையும் கண்டு எரித்து விடக்கூடாது. சில விஷயங்களை சிரித்தபடி நடந்து விட வேண்டும். அவருக்கு ஏதோ வயித்தெரிச்சல் கேட்கிறான். 7ஆம் வீட்டிலே செவ்வாய் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வக்கரம் பெற்ற செவ்வாய் என்ன தருவார்னா, உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்கள், தனுசுனா வில்லு, அம்பு. ஸோ தனுர் வித்யை அப்படிங்கிறத தனுசுன்னு சொல்றோம். என்னைக்குமே ஒரு வில்லிலிருந்து வெளிப்படும் அம்பை போல இருக்கும் உங்களுடைய சிந்தனைகளும் பேச்சும் செயலும். எதையுமே நேரடியாகவே பேசி பழக்கம் உங்களுக்கு. உங்களுடைய பழக்கமே அப்படிதான், எதையுமே நேரடியாக பேசி பழக்கம். நமது IBC பக்தி சேனல் பார்த்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு உலகம் முழுவதும் நிறைய பேர் சொல்றீங்க. மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது, எனக்கு என் ஷோவை பற்றி தான் தெரியும். நீங்கள் என்னுடைய ஷோக்கு ஒரு ரெக்வஸ்ட், பெரிய திரையில் பாருங்கள். காலையில் 8 மணிக்கு வீட்டோட ஃபேமிலியோட உட்காந்து கேளுங்க. அதான் அதனுடைய சிறப்பு. அப்போ தான் இந்த கலைக்கான கௌரவம் என்பது கிடைக்கும். ஸோ அப்போது மார்ச் மாத பலன்களுக்கு நீங்கள் தந்த பெருவாரியான ஆதரவிற்கு நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறீங்க, சில பேர் விளையாடுறீங்க, சில விளையாட்டு பசங்க அவங்க விடுங்க. மற்றபடி மார்ச் மாத பலன்களில் நீங்கள் புரிந்து கொண்டதை வைத்து நான் சொல்கிறேன். சனி பெயர்ச்சி பலனா, குரு பெயர்ச்சி பலனா, ராகு கேது பெயர்ச்சி பலனா, ஏப்ரலா மேவா, தயவுசெய்து டைட்டிலை பார்த்து புரிந்து கொண்டு உள்ளே வாருங்கள். இந்த இப்போ நம்ம பேச போகிறது ஏப்ரல் மாத பலன். இது இனிமேல் தொடருமா? இனிமேல் இப்படி தான் தொடரும். அடுத்து மே மாத பலன்கள் வரும், ஜூன் மாதம் முதல் 12 நாள் அந்த மாதத்திற்கான பலன், அடுத்த மாதத்திற்கான பலன் வரும். அப்புறமா நம்ம என்ன கண்டென்ட்டாக பேச போகிறோமோ, என்ன உங்கள் அறிவு சார்ந்த விஷயங்கள் அப்புறம். ஸோ இப்போ நம்ம பேச போகிறது என்ன, ஏப்ரல் மாத பலன்.
ஏப்ரல் மாதம் வந்தாலே ஒரு புது சந்தோஷம் மனசுக்குள்ள வந்துடும். காரணம், அந்த முதல் 3 மாதங்கள் ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் முடிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் இந்த டாக்ஸேஷன் மந்த்தெல்லாம் முடிஞ்சு போச்சு, டேக்ஸ் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. ஏப்ரல் மாதம் புதுசாக நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். கேபிஐ ரிவ்யூலாம் வந்தாச்சு, ப்ரொமோஷன் லிஸ்ட்லாம் வரப்போகுது. இப்போ தான் பிரச்சனை, ஏப்ரலில் ப்ரொமோஷன் லிஸ்ட் வரப்போகுது. யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வந்ததுங்கிற லிஸ்ட்டு வந்துடும். இதுக்கப்புறம் இந்த கம்பெனிலே கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேறு கம்பெனி மாறலாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுற மாதம் இந்த ஏப்ரல் மாதம். இது ரொம்ப சென்சிட்டிவான மாதம். பள்ளி சிறார்களுக்கெல்லாம் இந்த மாதம் தான் பாஸ் ஆகிறோமா இல்லையா, நான் 5ஆம் கிளாஸ் போகிறேன்னா 4ஆம் கிளாஸ்லேயே உட்காந்துருக்கேனாங்கிறது எதை முடிவு பண்ணுது? ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதத்தை சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, உங்கள் வாழ்வுக்கான முக்கிய மாதமே அதுதான். ஸோ அப்போது இதில் வந்து தனுர் ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் 5 கிரகங்கள் வராங்க. ஏ அப்பா, 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, படிப்பு, மரியாதை, கௌரவம், கற்பு, சுகம், தாயார், இப்படி ஒரு 200 பாவங்கள் சொல்லலாம். இது எல்லாமே 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது இது எல்லாத்தையும் அனுகிரகம் பண்றாங்க. எல்லாத்தையும் அனுகிரகம் பண்றாங்க. என்னென்ன அனுகிரகம் பண்றாங்க? 4ஆம் வீட்டில் வந்து சனி வந்து எல்லாம் வல்ல எம்பெருமான் சனீஸ்வரன் 29ஆம் தேதி மார்ச் கிளம்பி 1ஆம் தேதியெலாம் வந்தாச்சு. எதுக்கு? ஏப்ரல் 1 மீனத்தில் you can meet the Shani directly. சனி 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, ப்ரொமோஷன் வேணுமா, அதான் கொடுத்தாச்சு, எடுத்துக்கோ, சாப்பிடு, இனிமேல் நீ தான் சீனியர் மேனேஜர், இனிமேல் நீ தான் ஏஜிஎம், அடுத்த போஸ்டிங், அடுத்த சேலரி, அடுத்த லெவல் தகுதி என்று தன்னால் வருகிறது. அடுத்ததாக 4ஆம் வீடு என்பது தாயாருடைய உடல்நிலை. நான் அடிக்கடி கேட்பேன், உலகத்தில் மனிதர்களை ரொம்ப ஸ்ட்ரக் பண்ணுற விஷயமே ஒரே ஒரு விஷயந்தான். பெற்றோர்களுக்கு ஏதேனும் உடம்பு சரியில்லை அப்படின்னா, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப மனசு தவிச்சு போயிடும். வாழ்க்கையில் ஆனாலுப்பட்ட பட்டணத்தார் வரைக்கும் சரி, தாயாருங்கிறது அவ்வளோ சென்சிட்டிவ். அந்த 4ஆம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது தாயாருக்குரிய உடல்நிலை, இத்தனை பேர் வர்றதுனால இந்த தாயாருடைய உடல்நிலையை சரி பண்ணுவார். ஆனால் கூடவே இருந்து பார்த்துக்கிற சுச்சுவேஷனை உண்டாக்குவார். இதெல்லாம் தனுசு. 4ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் யாரு? 6 குடையவன் உச்சம் பெற்று 4ஆம் வீட்டில் இருக்கிறான். 4ஆம் வீட்டிலே சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் இருக்கிறார். 7 கூடிய பாதகாதிபதி புதனும் இருக்கிறார். அடடா, இந்த நாளில் என்ன பிரச்சனை? கற்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். நிறைய பேர் கற்பு சார்ந்த பிரச்சனை வரும்னா வரட்டும் குருஜி, நிறைய பேர் வரட்டும் குருஜி, பரவாயில்ல, சும்மா தான் இருக்கேன், கற்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது பார்த்துடலாம், எனக்கு 45 வயசு ஆச்சு, இதுக்கு மேலே என்ன கற்பு சார்ந்த பிரச்சனைகள் வருங்கிறது நானும் தான் பார்க்குறேனே. அப்புறம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சவால் விடக்கூடாது. 6 கூடிய சுக்கிரனோட சேர்ந்த ராகு தப்பு பண்ணாதான் தப்புங்கிறது கிடையாது. என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கற்பு என்பது பொதுவானது, ஆண்களுக்கும் அதுதான், பெண்களுக்கும் அதுதான். கற்புனா நேர்மை, வாய்மைன்னு அர்த்தம். அது ரெண்டு பேருக்கும் பொதுவானது. அப்போது இதில் சுக்கிரனோட சம்பந்தப்படக்கூடாத ஒரு ஆள் யாருன்னா ராகு, சுக்கரமித்திரன் ராகு.
லவ்வை எவ்வளோ தராரோ அந்த ராகு லஸ்ஸை தருவார். இவங்க ரெண்டு பேரும் சேரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த 4ஆம் இடத்துல தீய பெயர்கள் உண்டாகிறது. இவர் அங்கங்கே போக்குவரத்தாக போய் பேசிட்டு வராரு, அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ராத்திரி நேரம் மெசேஜ், இது மாதிரிலாம் ஏதாவது ஒரு கெட்ட பேர். நீங்கள் உத்தியோக நிமித்தமாக தான் பேசுகிறீங்கிறது உங்கள் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது நீங்கள் பேசும்பொழுது வார்த்தைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். ஒரு நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே, நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற பொண்ணு தானே என்று நீங்கள் உரிமையோடு நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகள் உங்களுக்கே சத்ருவாக மாறும். எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து மேடம் சார்னு கூப்பிட்டுக்கிறது நல்லது. அல்லது எதாக இருந்தாலும் சகோதரி வணக்கம் வாழ்த்துக்கள் முடிஞ்சு போச்சு. உரிமையை எடுத்துக்கொள்கிறதோ அவங்க பெயர் சொல்கிறதோ தேவையில்லாத வேலைகளில் நீங்களே போய் அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கை நீட்டி அடி வாங்கிக்காதீங்க. தேவையில்லாமல் நீங்கள் ஒன்று சொல்ல போக அது ஒன்று நடந்துருது. ஸோ இந்த கிண்டல் பண்ணுறது, ஜோக் அடிக்கிறது, அதெல்லாம் தயவுசெய்து நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு 6ஆம் வீட்டிலே குரு பகவான் 1 4 கூடியவர். ஏற்கனவே 6 கூடியவன் உச்சம் பெற்றிருக்கான், 4 கூடியவன் 6இல் மறைகிறான். அப்போ என்ன ஆகும்னா, சுற்றி சுற்றி எப்படி சுற்றி பார்த்தாலும் நேர்மையில் பிரச்சனை வரும். ஆஃபீஸில் உங்களுக்கு சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன கையூட்டு வாங்குனீங்களா, நீங்கள் இன்னார்கிட்ட வந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணீங்களா அப்படி பண்ணீங்களா போன்ற கெட்ட பெயர்கள் வருவதற்கான 200% வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த ரிப்போர்ட்டை படித்து பார்க்காம கையெழுத்து போட்டீங்க, அவ்வளோதான். அதை அவன் வெளியே போய் என்ன சொல்கிறான், கொடுக்க வேண்டியதை கொடுத்து கவனிக்க வேண்டியதை கவனித்தேன், அதனால் எனக்கு இது கிடைச்சதுன்னு எவனோ ஒருத்தன் ஏதோ சொல்ல போக, நீங்கள் தான் அந்த ஆர்டர் அப்ரூவ் பண்ணீங்கிறதுனால அவர் சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம்னு உங்களை சந்தேகப்படுவார்கள். என்றுமே புரிந்து கொள்ளுங்கள், நாம் மிகவும் நேசிக்கும் ஒரு கம்பெனி, நாம் மிகவும் நேசிக்கும் ஒரு தொழிற்சாலை, நாம் மிகவும் நேசிக்கும் ஒரு பணியிடம், அங்கே நமக்கு திருட்டு பட்டம் வர்ற மாதிரி ஒரு அசிங்கம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த நேரம் அந்த உலகத்தையே அழிச்சிடலாம் போல இருக்கும். காரணம் என்னென்னா, உலகத்தில் வாங்கக்கூடாத பட்டம் அது, நேர்மையின்மை, திருட்டு பட்டம், இதெல்லாம் அதெல்லாம் வந்து நமக்கு வேண்டாம். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் அதை தாங்கக்கூடிய மன வலிமை கூட உங்களுக்கு கிடையாது. ஏன்னா ராசிநாதன் குரு, நீங்கள் ரொம்ப சாஃப்டஸ்ட்டு. ஸோ அப்போ நீங்கள் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை அந்த ரிப்போர்ட்டை படிங்க. அவசரத்தில் வாக்குறுதி கொடுக்காதீர்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, அப்போ வாக்குறுதி தராதீங்க. ரொம்ப துக்கமாக இருக்கீங்க, அப்பயும் வாக்குறுதி தராதீங்க. எதையுமே நிதான மனதுடன் செயல்படுவது நல்லது. 4ஆம் வீடுங்கிறது இவ்வளோ. சுகஸ்தானத்திலே இத்தனை பேர் வர்றதுனால ஏப்ரல் 1ஆம் தேதி சுகம் கெடும். நான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் சார், ஒவ்வொரு தெரு தெருவாக போயிட்டு ஒவ்வொரு மெடிக்கல் ஸ்டோராக போயிட்டு அந்த மாத்திரையை வாங்கி ஒவ்வொரு டாக்டராக பார்த்து பார்த்து விற்கணும், என் டார்கெட் அச்சீவ் பண்ணணும், வீடு வீடாக போய் நான் பேசி இந்த லோனை வாங்க வைக்கணும், அப்போ தான் எனக்கு சம்பளம், இன்சென்டிவ் தான் என் சம்பளம். இது போன்ற தொழில் இருப்பவங்களுக்கு நீங்கள் தான் ஏரியா மேனேஜர், உங்களுக்கு கீழே ஒரு 4 பேர் வேலை செய்வாங்கங்கிற மாதிரி உங்களை உட்கார வச்சு வேலை வாங்குவார். வேலையை மாற்ற முடியாது, வேலை என்னமோ வேலை தான். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் இப்போ பதவி உயர்வு கிடைக்குங்கிறீங்களா கிடைக்காதுங்கிறீங்களா? பதவி உயர்வு கிடைக்கும், ஆனால் நீங்கள் பார்த்து அந்த பதவியை பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும்.
எத்தனையோ பேர் இங்கே சீனியர்லாம் இருக்கும், உங்களுக்கு மட்டும் சீனியர் மேனேஜர் எப்படி கொடுத்தாங்க? எனக்கு தெரியாது சார், கொடுத்தவர்கிட்ட போய் கேளுங்க. எனக்கு புத்தி இருக்குன்னு அவர் நினச்சி கொடுத்துருக்கார், என் வேலை சொன்னதை செய்கிறது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கடந்துருங்க. விளக்கம் சொல்லாதீங்க, யாருக்கு எந்த விளக்கம் சொல்லாதீங்க, அது பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விடும். அது இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஆகும். உங்களுக்கு எப்படி இது கிடச்சிது நான் தெரிஞ்சுக்கணும், எப்படி நீங்கள் கிடச்சிது அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா, தெரியலைங்க, என் வேலையை நான் பார்த்தேன், எனக்கு கொடுத்தாங்க, அவ்வளோதான் என்று சொல்லிவிட்டு கடந்து செல்லுங்கள். சில விஷயங்களை கண்டு நண்பர்களே, எல்லா விஷயத்தையும் கண்டு எரித்து விடக்கூடாது. சில விஷயங்களை சிரித்தபடி நடந்து விட வேண்டும். இதெல்லாம் ஒரு அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு போயிடணும், அவ்வளோதான். இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே போயிடணும். அவருக்கு ஏதோ வயித்தெரிச்சல் கேட்குறான், சரி விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, அவ்வளோதான். நான்காம் வீடு என்பது வீடு, மாடு, மனை. அப்போ நீங்கள் முழு காசையும் கொடுத்து ஒரு லேண்டு வாங்கக்கூடாது. ஒரு லேண்டு வருது உங்களுக்கு 7 லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னா உங்கள் கையில் 7 லட்ச ரூபா இருக்குது, நீங்கள் நினச்சா வாங்கலாம். ஆனால் நீங்கள் வாங்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், 5 லட்ச ரூபா மட்டும் கொடுத்துட்டு மீதி 2 லட்சம் வேணும்னே லோனில் போய் வாங்கணும், லோன் போட்டு வாங்கணும். ஏன் லோனில் போகிறீங்கன்னா, ஒரு தடவைக்கு 2 தடவை பேங்க்கில் வெரிஃபை பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க கரெக்டாக லீகலாக சேங்ஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது ஒரு திருப்தியாக இருக்கும். இல்லைனா டூப்ளிகேட் டாக்குமெண்ட்ஸ் அல்லது செகண்ட் டாக்குமெண்ட்ஸ் மாதிரி போட்டு உங்களை சீட்டிங் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. பேங்க் டாக்குமெண்ட்ஸ் நம்மளோட அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு நம்மளோட ஹையர் லெவல் அட்வொகேட்ஸ்லாம் தெரியும். ஸோ அப்போது you need to be most most careful during land purchase. 4ங்கிறது என்ன, கார். அதே மாதிரி கார் வாங்குறதும், செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கி உங்கள் தலையில் கட்டி விடுறது போன்ற விஷயங்கள்லாம். நீங்கள் கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க, இல்லைன்னா வாங்காமல் சும்மா இருங்க. இந்த நேரம் நீங்கள் வாங்க வேண்டாம், அப்புறம் மே மாதம் வரட்டும் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கார் வாங்குறது வந்து கண்டிப்பாக அது ஓடாத காரை தான் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை ஒன்று இருக்கே, சும்மா தான் இருக்குது, எடுத்து நடத்துறீங்களான்னு யாராவது கேட்டாங்கன்னா வாங்காதீங்க. அது ஓடாதனால தான் உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அது ஓடி இருந்தால் அவன் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறான். ஸோ ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, நமக்கு பிஸ்னஸ் வாய்ப்பு வந்துருச்சுன்னு நினச்சிக்கிறோம். அது வாய்ப்பு இல்லை, உங்களை கூப்பிட்டு போய் பலி கொடுக்க போகிறாங்க, அதுக்காக நடக்கிறது தான். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வக்கரம் பெற்ற செவ்வாய் என்ன தருவார்னா, குடும்ப வாழ்க்கையில நிம்மதியின்மையை தருவார், சந்தேகங்களை தருவார். ஒரு விஷயத்தை நம்ம கேட்கிற விதத்தில் இருக்கு. 11 மணி ஆச்சு, தூங்குனா தான் காலைல ஆஃபீஸ் போக முடியும், மொபைலை வச்சுட்டு தூங்குனா போதும், இப்படி சொன்னாலே போதும் உங்களுக்கு புரியும். 11 மணிக்கு யார் கூட மொபைலில் பேசுகிறேங்கிற கேள்வி வித்தியாசமான கேள்வி, ஃபோனை வெயின்னு சொல்கிறது வித்தியாசமான கேள்வி, சொல்கிற விதம், அந்த விதம். ஸோ அதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் 2 பேரும் நல்ல தம்பதியர் தான், ஆனால் பேசும்போது ஹர்ட் ஆகிற மாதிரி பேசுகிறீங்க. எங்கே வெளியே போகிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, பார்த்துக்கோ, அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் என்னையும் கூட்டிகிட்டு போன்னு சொல்லுங்கள், அவர் கூட்டிட்டு போக போகிறார், அவ்வளோதான். ஸோ அப்போது தனுர் ராசிக்காரர்கள் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் சந்தேகங்கள் வராமல், அதே அந்த செவ்வாய் ஏப்ரல் 10க்கு அப்புறம் 8க்கு வரார். இப்போ நான் விருச்சிகத்துக்கு சொன்ன அதே பலன் தான் உங்களுக்கு சொல்கிறேன். வண்டி எடுக்கும் பொழுது ஜாக்கிரதையாக வண்டி எடுக்கணும். ஒரு வேல் எடுத்து முன்னாடி மாட்டிக்கோங்க. அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு முருகப்பெருமான் சன்னிதானத்துக்கு போய் ஒரு எலுமிச்சம்பழம் அதில் குத்தி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா டெய்லி வணங்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து செவ்வரளி பூக்களால் மாலை கடையில் போய் கேட்டிங்கன்னா தெரியும், ஒரு சிவப்பு கலர் மாலை இருக்கும். அந்த மாலை எடுத்து வண்டிக்கு உள்ளார வெளியே போட்டுக்கிறதுக்கு என்ன ஆயுத பூஜை மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வண்டிக்கு உள்ளாரையாவது அதை போட்டுட்டு முருகனுடைய படத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. முருகனை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஆக்சிடென்ட்டே ஆகாது. ஸோ இந்த பலன்கள் எல்லாம் பாருங்கள். நான்காம் வீட்டில் சுக்கிரனோட சேர்ந்த ராகு கண்டிப்பாக கிறக்கத்தை உண்டு பண்ணுவார். அதனால் யாரேனும் ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டயோ, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டயோ அறவே பேசுவதை தவிர்ப்பது நலம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. அதே உங்களுடைய IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அன்றைய சேம் டே நீங்கள் என்னை பார்த்து கூகுள் மீட்டில் பேசலாம். அதே மாதிரி ibcbakthi.com அந்த தரவுகளில் போயிட்டு பதிந்தும் என்னை பார்க்கலாம். உலகம் முழுவதும் நிறைய பேர் என்னை தேடிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் பேசணும்னு ஆசைப்படுறீங்க. Do it right no, உடனே ஃபோன் அடிங்க. உங்கள் நல்வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.